Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோங்க. தி சென்னை சில்க்ஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா twenty five percent fifty percent ஆஃபர்ல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ஏன் twenty five percent offer collections நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னா, இதுல வேரியபிள் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் வேரியபிளா இருக்கு, ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. டோலா சில்க், லினன் காட்டன், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் பூனம், அந்த மாதிரி வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுதான் பிளவுஸ், சூப்பரா இருக்கா? பிளவுஸ் அழகா இருக்கு பாருங்க. பிரிண்டட் டிசைன் எல்லாமே ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கும். அடுத்து கலம்கரி பிரிண்ட்ல இருக்கிற உங்களுக்கு லினன் காட்டன் சாரீஸ் தான் இது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. கலம்கரியோட பிரிண்டட் டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்துருது. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் இருக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் த்ரீ செவன்டி ஃபைவ் மட்டும்தான் உங்களுக்கு கலம்கரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீ, கனகாம்பர கலர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு உங்களுக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள்ங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல நானே பாத்திருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கே கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க. நல்ல ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்குங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்துரும் உங்களுக்கு. டோலா சில்க் ஃபேப்ரிக்ல டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்து வர கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோல ஜஸ்ட் த்ரீ செவன்டி ஃபைவ்ல இருந்தே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடு பார்டரு, பல்லுல டசல்ஸ், ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க தாராளமா கட்டிட்டு போலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒர்த்தா இருக்கு. பாருங்க, இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தா இருக்கும். மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்டர் வந்து கிரீனு, அந்த கிரீன் கலர்ல தான் உங்களுக்கு வந்து கன்வே ஆகுது. இது வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு collections. Sky blue with border வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்ல வருது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஹனி கலர் இது. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹனி சாரி. இதுல இருக்கிற எல்லா கலருமே அவ்வளோ சூப்பரா இருந்ததுன்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் ஆனா நான் தௌசண்ட்க்கு மேலேயே நான் வீடியோல காமிச்சிருக்கேன். சில வீடியோல Chennai சில்க்ஸோட வீடியோ ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு எப்படி அவங்களால தர முடியுதுங்கிறது சத்தியமா எனக்கு தெரியல. பட் ஆஃபர்னா இதாங்க ஆஃபர். பாருங்க, நல்லா லாவெண்டர் கலர், லைட் ஷேடு வேணும்னாலும் இருக்கு, டார்க் ஷேடு வேணும்னாலும் இருக்கு. எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. பார்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். பாருங்க, உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து ரேட்டோடயே காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், பிரிண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மோர் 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 தென் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இதுவுமே உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியான இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு ரேட்டு. சாரியுமே அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்தா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். டபுள் சைடு பார்டரோடயே கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோடயே கன்வே ஆகுதுங்க. பிளவுஸ் எல்லாம் பாருங்க, கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. பழைய வீடியோல பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல போட்டிருந்ததுங்க. இப்ப இந்த ரேட்டுக்கு எப்படி இவங்களால கொடுக்குறது கட்டுப்படி ஆகுதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. பட் ஓகே, நம்மளுக்கு ஆஃபர் கிடைச்சதுன்னா அள்ளிக்கணும், அதுதான் நம்மளோட கான்செப்ட். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல வந்து உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எடுப்பா இருக்கு. பாக்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிட வேணாம். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பண்ணி எடுத்துக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்கிரீன்ல அதுக்கு தான் நான் நம்பர் கொடுத்துருந்தேன். இதுவுமே த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான். முந்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபால இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே தான் இருக்கு. Thank you friends. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு உங்களுக்கு லாவெண்டர் கலருங்க. லாவெண்டர் கலர் எவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். ஸோ ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் இது பாசிபிளே இல்லை. பாருங்க, இந்த கலர் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, சூப்பரா இருக்கா? முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான். நல்ல ஒரு லினன் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ், சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க. அலெக்ஸ் அழ அழகா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க உங்களுக்கு, இதுவுமே பாத்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. மோஸ்ட்லி இந்த ரேட்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க உங்களுக்கு.
பாருங்க, எல்லாமே புது கலெக்ஷன்ஸ் தான். நீங்க பழைய பீஸ்ன்னு நினைச்சுக்காதீங்க, எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இதுவுமே முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. நல்லா இருக்குல்ல இந்த கலர்ஸ். பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பிரிண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. புது பீஸ் தான். புது பீஸே உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு வாடாமல்லி கலரு, எல்லோ கலர் பார்டர். இதுவும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்குல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி ரீசனபிளாகவும் கொடுத்துருக்குறாங்க. அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைன்ல எடுத்துக்கோங்க. இல்ல டைரக்டா வந்து பார்த்து தான் எடுப்பீங்க அப்படின்னாலும் டைரக்டா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksக்கு ஒரு விசிட் பண்ணிருங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரேட்டும் ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். முந்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபால இருந்தே இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஸோ ரேட்டும் பரவாயில்ல உங்களுக்கு. இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆஃபர்னா ரேட்டும் பரவாயில்லைங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு. பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கோம். ஆஃபருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கோம். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த collections. Navy blue with red. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு தான் உங்களுக்கு. Blue with red. So ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். சூப்பரான கலெக்ஷன்ஸ். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய். ரொம்ப நல்லா இருக்குது இது. ரேட்டும்.